பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பணம் இருக்குது, அது எதில் முதலீடு பண்ணி அழகாக வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஏடிஎம் மூலமாகவே அழகாக மாதம் ஒரு 30,000லேருந்து 40,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும்.
நீங்கள் உங்களுடைய ஒர்க் வந்து டெய்லி வந்து லோட் பண்ணணும். நல்லா டிரான்சாக்ஷன் ஒரு ஏரியாவில் போட்டிங்கன்னா நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம்.
ம்
4000 டிரான்சாக்ஷன் 28,000, 5000 டிரான்சாக்ஷனுக்கு 36,000, அது மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம்
கேஷ்லேருந்து எல்லாமே வந்து இன்சூரன்ஸில் இருக்கிறதுனால அதை சேஃப்டி பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை.
ம் அது ப்ராப்ளம் கிடையாது.
அது
கம்மியான முதலீடு வருமானம் எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு.
உனக்கு தர்றது சோறு இல்லை தம்பி, information. Information is wealth.
Welcome back to my channel Mr ThandaSoru. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு வீடியோ. எல்லாருமே வந்து பிசினஸ் பண்ணணும், அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு பணம் இருக்கு, அது எதுல முதலீடு பண்ணி அழகா வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிக்கிறப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஐடியா கிளியர் ஆயிடும். என்ன அப்படின்னா, பிசினஸ் பண்றதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு, நிறைய தொழில் இருக்கு. ஆனா ஒரு ஏடிஎம் மூலமாவே அழகா மாசம் ஒரு 30,000லேருந்து 40,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான business Hitachi white label ATM அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரான்சைஸ் வந்து கொடுக்குறாங்க. அதை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். நீங்க கம்மியான முதலீடு அதிக வருமானம் எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு. ஸோ அதை என்னங்கிறத ஃபுல்லாக பாருங்க. நம்ம வந்து சார் பக்கத்தில் இருக்காப்புல அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுடலாம். வணக்கம் சார், உங்க நேம் சொல்லிட்டு அப்படியே டீட்டெயில்ஸ் அப்படியே சொல்லிடுங்க சார்.
என் பேர் சிவராஜ். நான் வந்து ஹிட்டாச்சி வந்து மாஸ்டர் ஃப்ரான்சைஸியாக இருக்கேன்.
ம் ஓகே.
இப்போ நம்ம ஹிட்டாச்சி வந்து ஒயிட் டேபிள் ஏடிஎம் வந்து எல்லாருமே வந்து பொதுமக்கள் எல்லாமே வந்து ஃப்ரான்சைசி எடுத்து பண்ணலான்ற மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது.
ம் தனியாக எடுத்து பண்ற மாதிரி, அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போ கருப்பட்டி காப்பி அதே மாதிரி நிறைய வந்து பிரான்சிஸ் வந்து பண்றாங்க.
தனியாக எடுத்து பண்ணலாம். சேம் அதே மாதிரி தான்.
அதுல இந்த மாதிரி ஏடிஎம் மூலமாவே சூப்பராக ஏர்ன் பண்ண முடியும். கரெக்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விதமான மிஷின்ஸ் இருக்குது.
ம்
ஒன்று வந்து என்சிஆர் மிஷின், அது வந்து கேஷ் விட்ரால் மட்டும் பண்ணலாம்.
ம்
இன்னொன்று வந்து டெபாசிட் மிஷின், கேஷ் வந்து விட்ராலும் பண்ணலாம், டெபாசிட்டும் பண்ணலாம்.
ம் ஓகே
விட்ரால் வந்து எல்லா பேங்க்கும் பண்ணலாம். பட் டெபாசிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா Canara bank, Andhra Union, South Indian, இந்த ஒரு 4 பேங்க் மட்டும் தான் இப்போதைக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இன்னும் ஃபியூச்சரில் வந்து ஆக்சிஸ், ஐசிஐசிஐ எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்துச்சுனாக்கா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமாகும்.
ஓ ஓகே. இப்போ வந்து எங்கள்கிட்ட காசு இருக்கு, இதை எப்படி வந்து ஸ்டார்ட் பண்றது, அதற்கான வாய்ப்பு ம்
ஃபர்ஸ்ட் வந்து ஏடிஎம் போகிறோம்னாக்கா நீங்கள் போடக்கூடிய லொக்கேஷன் வந்து ஃபர்ஸ்ட் நல்ல லொக்கேஷனாக பார்க்கணும்.
ம்
அந்த லொக்கேஷன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் பிளேஸாக இருக்கணும். ஒரு ஜங்ஷன் ஏரியா, ஒரு 10 ஊர் நல்ல உடனே ஏரியா, நல்ல மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அந்த மாதிரி ஏரியாலாம் ஏடிஎம் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பேஸாக வந்து டிரான்சாக்ஷன் இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஏரியாவில் வந்து ஏடிஎம் இல்லை, இது போட்டால் நல்லா ஓடும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
பட் அந்த மாதிரி ஏடிஎம் இல்லை இடத்துக்காக நம்ம ஒரு இடத்துல போகிறோம்னா அந்த இடத்துல போடுமா இல்லையான்றது நம்ம பார்க்கணும்.
ம்
ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்த போட்டாக்கா ஓடாது.
கண்டிப்பாக.
ஸோ அது டோட்டலாக லாஸ் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நம்ம வந்து ஒரு சஜஷன் கொடுக்குறோம்னா நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இந்த இடத்துல போட்டால் ஓடுன்னு ஒரு சஜஷன் கொடுக்குறோம்னாக்கா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்ல லொக்கேஷனாக பாருங்கள்.
ம் ஆமாம்.
எங்களை கன்வின்ஸ் பண்ணுறது மூலியமா நீங்கள் வந்து உங்களை நீங்களே ஏமாற்றிக்கூடாது. ஏன்னா அது வந்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து லாஸ் பண்ணுறதுக்கான இதுவாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த இடத்துல ஓட்டா ஓடும் அப்படின்றது எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம சொல்கிறோம்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் லொக்கேஷன், கரண்ட் லொக்கேஷன் அனுப்புங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஓகே ஆச்சு அப்படின்னாக்கா ஹிட்டாச்சிலேருந்து மேனேஜர் நேரில் வந்து விசிட் பண்ணுவாங்க. விசிட் பண்ணிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அப்ரூவல் ப்ராசஸ் பண்ணுவோம். சைட் அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா 3 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து கட்டணும்.
ம்.
பேமெண்ட் 2,20,000, 2 லட்சம், ஆமாம், 2,10,000 ப்ளஸ் டேக்ஸ் ஜிஎஸ்டி வந்து 10,800 வரும்.
ஓ, 2,20,000 வந்து பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ம்.
இந்த 10,800 எப்படி வருதுனாக்கா 2,20,000த்துல 1.5 லட்ச ரூபாய் வந்து ரீஃபண்டபிள் அமௌண்ட், 60,000 ரூபாய் நான் ரீஃபண்டபிள்.
ஓகே.
அந்த 60,000த்துக்கான ஜிஎஸ்டி தான் 10,800 ரூபா. ஸோ ஓவராலாக வந்து 2,20,800 பேமெண்ட் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஓ.
1.5 லட்சம் எப்போ ரீஃபண்ட்னாக்கா இந்த பிசினஸ் நான் வேண்டாம் சொல்லி க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு 1.5 லட்சம் ரீஃபண்ட் ஆகும்.
ம். ரீஃபண்ட் ஆகிடும்.
ஆமாம், மீதி அந்த 60,000 வந்து உங்களுக்கு அடையும் போகிறோம்னாக்கா இதுக்கான இன்சூரன்ஸு ப்ளஸ் அதுக்கான ஆர்பிஐ அப்ரூவல் எல்லாமே வந்து கம்பெனியை பார்த்துக்கும்.
ம். ம்.
ஸோ அதுக்கான காசை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க.
ம். ஓகே.
மற்றபடி இது பேமெண்ட் கட்டினதுலேருந்து ஒரு 30 to 45 days அதுக்குள்ளே உங்களுக்கு மிஷினு, இந்த பார்ட்டிஷன்லேருந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்லேருந்து UPS battery, network, full setup, ATM பெரிய போர்டு சின்ன போர்டு எல்லாமே வந்து மார்க்கெட்டிங் போர்டுலேருந்து எல்லாமே கம்பெனிலே பண்ணி கொடுத்துருவாங்க.
ம். எல்லாமே இந்த அமௌண்ட்லேயே வந்துருமா இல்லை அடிஷ்னல்?
எல்லாமே இந்த அமௌண்ட்லேயே வந்துடும்.
இந்த அமௌண்ட்லேயே வந்துடும்.
நீங்கள் ரூம் மட்டும் கொடுத்தீங்கன்னாக்கா போதும்.
அதுக்கான வாடகையா இல்லை சொந்த இடம் அதே?
கடை வாடகை இருந்துனாக்கா கடை வாடகை, கரண்ட் பில் உங்களுடைய ஸ்கோப்பில் வந்துடும்.
ம்.
மற்றபடி சர்வீஸ் மெயின்டெனன்ஸ், மிஷினுக்கான service maintenance, UPS battery, network, இதில் எந்த சர்வீஸ் மெயின்டெனன்ஸாக இருந்தாலும் கம்பெனி பார்த்துக்குவாங்க.
ம். ம்.
இது மாதிரி ஒரு சில பேர் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எனக்கு வந்து புது சைட்டு புது மிஷினாக தான் வேணும் அப்படி கேட்பாங்க.
ம்.
ஸோ இது வந்து புது மிஷின் பழைய மிஷின்லாம் இல்லை, எல்லாமே சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் கம்பெனி தான்.
ம். ஆ.
இது ஒரு மிஷினோடைய காஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 lakhs வருதுனாக்கா ஒரு ஒருத்தருக்கும் புது மிஷினாக கொடுக்க முடியாது.
ஆ. கண்டிப்பாக.
ஸோ இது வந்து மிஷின் வந்து கொடுக்குறோம்னாக்கா உங்களுக்கு புதுசு பழசு எது வந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன் தான் கொடுப்பாங்க.
ம். ஃபுல்லாகவே. ஆ.
எந்த ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் மிஷின் லோக்கலில் எல்லா மிஷின் இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து ரிசால்வ் பண்ணி தருவாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அது ரிசால்வ் பண்ணி தரதுக்கான மெயில் கோஆர்டினேட்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம்.
ஃபுல்லாகவே அந்த சர்வீஸ் எல்லாமே அவங்க நீங்களே மேனேஜ் பண்ணிப்பீங்க.
சர்வீஸ் எல்லாமே கம்பெனி பார்த்துக்குவாங்க, மேனேஜ் பண்ணுறதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம்.
ம். ம்.
ஸோ நீங்கள் வந்து இப்போ கரெக்டாக காசு வந்து லோட் பண்ணி ரொட்டேஷன் பண்ணால் மட்டும் போதும்.
இப்போ நான் ஒரு டைம் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும், இது ரிப்பீட் கிடையாது.
ஆமாம், ரிப்பீட்லாம் இல்லை.
ம்.
நீங்கள் வந்து 9 இயர் அக்ரிமெண்ட் போடுவாங்க.
ம்.
9 இயருக்கு அப்புறம் நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம், இல்லை ட்ராப் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதில் இருக்கக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் டோட்டல் ஒரு ஏடிஎம்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து 2.20 2.20.
ஓகே. ம். 2.20. ஓகே.
இது நீங்கள் பேமெண்ட் கட்டி மிஷின் எல்லாமே வந்துடுச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஃபுல்லாக வந்து மிஷின் லைவ் பண்ணிட்டாங்க, அடுத்து லோட் பண்ணி ரொட்டேஷன் பண்ணலான்னா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோடிங் ஃபண்டு நம்ம ஃப்ரான்சைஸ் யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் லோட் பண்ணுற மாதிரி இருந்தது.
ம். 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 அவங்க தான். ஓகே.
பட் ஆனால் இப்போ வந்து புதுசாக ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கம்பெனிலே வந்து லோடிங் ஃபண்டு கொடுக்குறாங்க.
என்னது? ஓ, அவங்களே லோடிங் ஃபண்டு கொடுக்குறாங்க.
ஆமாம், ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கம்மியாகுது.
ம். ம். ஆமாம்
ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு லோடிங் ஃபண்டு நீங்கள் வைக்கிறதுனால ஒரு ஏடிஎம்க்கு ஒரு 5 லட்சம் 6 லட்சம் தேவைப்படுதுன்னா இப்போ உங்களுக்கு அந்த அந்த பேமெண்ட் வந்து கம்பெனிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறதுனால உங்களுக்கு எவ்வளோ ஓடினாலுமே அவங்க தருவாங்க.
ஆமாம். ம்.
லீவ் டைம் ஓடினாலுமே அந்த ஃபண்டை அவங்க கொடுப்பாங்க, அவங்களே கொடுக்குறாங்க.
அவங்களே கொடுத்துருவாங்க, என்னன்னாலும் சரி. ஆ.
ஆமாம், இதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ஒர்க்கு வந்து டெய்லி வந்து லோட் பண்ணணும்.
லோட் பண்ணணும்.
என்ன அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வந்து மிஷினில் லோட் பண்ணணும்.
ம். ம்.
100 200 டினாமினேஷன் எல்லாமே லோட் பண்ணிட்டு என்ன லோட் பண்ணுறன்றதை நம்ம டெய்லி மெயில் ரிப்போர்ட் அனுப்பணும்.
ம். அவங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்பணும்.
ஆமாம், ஸோ நான் அந்த மெயில் அனுப்புகிற ஒரு நாலேஜும் இருக்கணும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா ப்ராஃபிட் இப்போ வந்து நம்ம வந்து எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே வந்து ப்ராஃபிட் இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
மிஷினுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும்.
ம். ஓ.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல டிரான்சாக்ஷன் ஒரு ஏரியாவில் போட்டிங்கன்னா நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம்.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 டிரான்சாக்ஷன் போகுது, மாதம் வந்து ஒரு 3000 டிரான்சாக்ஷன் போகுதுனாக்கா நீங்கள் அந்த 3000 டிரான்சாக்ஷனுக்கு 20,600 வரைக்கும் ப்ராஃபிட் எடுக்கலாம்.
கண்டிப்பாக. ம். ம். 20,600 எடுக்கலாமா?
ஆமாம். இப்போ இந்த 3000ன்றது ஒரு நாளைக்கு 150 பேர் எடுக்கிறாங்க, 200 பேர் எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு 4000 டிரான்சாக்ஷன் 28,000, 5000 டிரான்சாக்ஷனுக்கு 36,000, அது மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம். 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 ஓ, அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கு.
நம்ம அதிகப்படு எந்த அளவுக்கு டிரான்சாக்ஷன் ஓடுதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
எவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆகிருக்கோ. ம். இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமாம்.
ஓகே.
டிரான்சாக்ஷன் குறைஞ்சினாக்கா ப்ராஃபிட் குறையும். ஸோ நம்ம போடுற லொக்கேஷன் நல்ல லொக்கேஷனாக இருந்ததுனாக்கா நம்மளுடைய ப்ராஃபிட் தானாக இன்க்ரீஸ் ஆகும்.
ஓ. ம். ஓகே ப்ரோ, இப்போ வந்து மிஷின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் அமௌண்ட் போடுற மாதிரியும் இருக்குது. அதாவது மணி போடுற மாதிரி மிஷினும் இருக்குது, இல்லை ஒன்லி மணி மட்டுமே எடுக்கிற மிஷினும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மிஷின் நம்மள்ட்ட இருக்கா?
இதில் வந்து இது வந்து டெபாசிட் மிஷினு. இல்லை காசு வந்து டெபாசிட்டும் பண்ணிக்கலாம், விட்ராலும் பண்ணிக்கலாம்.
ஓ, டெபாசிட் மிஷினா? ம்.
இது இப்போதைக்கு வந்து ஹிட்டாச்சில் வந்து QR code updation பண்ணியிருக்காங்க.
ஓ, சூப்பரு.
ஸோ ஜிபேல வந்து QR scan பண்ணிட்டு பேமெண்ட் போடுறதோ டெபாசிட் பண்ணுறதோ இல்லை விட்ரா பண்ணுறதோ அதுமாதிரி பண்ணிக்கலாம்.
அப்படி பண்ணு, பரவாயில்லையே.
ஸோ சிட்டி சைடில் ஏடிஎம் கார்டு இல்லை, இல்லை ஏடிஎம் கார்டு ஒர்க் ஆகல, மிஸ் ஆயிடுச்சுனாலும் ஃபோனில் வந்து ஜிபே மூலியமாக நம்ம QR code பண்ணியும் பண்ணிக்கலாம்.
ம்.
இதில் அதுக்கான ஆப்ஷனும் இருக்குது.
ஓ, அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஓ, பரவாயில்லையே. ஸோ இப்போ வந்து மினி ஸ்டேட்மெண்ட்லாம் செக், பேலன்ஸ்லாம் செக் பண்ணுறாங்களா, அதுக்கும் எதுவும் பெனிஃபிட் இருக்கா நமக்கு?
ஆமாம், இருக்குது. அதுவுமே வந்து ப்ராஃபிட் இருக்குது. இப்போ அது ப்ராஃபிட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு டெபாசிட் மிஷின் நீங்கள் சிஆர் மிஷின் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான ப்ராஃபிட் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 டிரான்சாக்ஷன் போகுதுன்னா அந்த 100 டிரான்சாக்ஷன் ப்ராஃபிட் கனெக்ட் பண்ண மாட்டாங்க.
ம். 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 ம்.
மாதம் எவ்வளோ ஓடுதுன்னு பார்ப்பாங்க.
Total month.
Total monthly வந்து ஒரு 3000 டிரான்சாக்ஷன் போகுதுன்னா அந்த 3000 டிரான்சாக்ஷனுக்கு 3 ஸ்லாபாக பிரித்து கொடுப்பாங்க.
ம். ஓ.
ஃபர்ஸ்ட் 700 டிரான்சாக்ஷன் வந்து கம்பெனியுடைய சர்வீஸ் மெயின்டெனன்ஸ்க்காக அவங்க எடுத்துக்குவாங்க.
ம். அவங்க எடுத்துப்பாங்க. ஏன்னா நம்ம அமௌண்ட் கட்ட போகிறதில்ல, அவங்களே வந்து ஃப்ரீயாக பண்ணுறதால.
ஸோ ஆமாம், எல்லாமே பண்ணுறதுனால அவங்களுடைய காசை எடுத்துக்குவாங்க.
ம்.
ஸோ 701லேருந்து 1000 டிரான்சாக்ஷனுக்கு 11 ரூபாய் தருவாங்க.
ம். ஓ.
1001லேருந்து 1500 டிரான்சாக்ஷனுக்கு 9 ரூபா தருவாங்க.
ஓகே.
1500 மேலே எவ்வளோ பண்ணாலும் உங்களுக்கு 8 ரூபா தருவாங்க.
ம். 8 ரூபா தருவாங்க.
8 ரூபா. ஸோ உங்களுக்கு ஒன்று உங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆவரேஜாக ஒரு 3000 டிரான்சாக்ஷனுக்கு உங்களுக்கு ஒரு 20,000 ரூபா கிடைக்கும்.
ம். ம். ஓ, 20,000 ரூபா கிடைக்குமா?
ஆமாம், 20,000 கிடைக்கும். ஒரு 4000 டிரான்சாக்ஷன் போகுதுனாக்கா 28,000.
ம். ஓ.
இப்போ இதில் வந்து டெபாசிட் இருக்கு இல்லையா, டெபாசிட் வந்து அது வந்து கண்டிஷன்ஸ் எதுவும் இல்லை.
ஆமாம். ம்.
அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டெபாசிட் ஒரு கஸ்டமர் பண்ணுறாங்கனாக்கா ஒரு 10,000 ரூபா 10,000 கீழே டெபாசிட் பண்ணால் 13 ரூபா கமிஷன் வரும்.
ம். 10,000 ரூபாய்க்கு கீழே
ஆமாம், 10,000 ரூபாய்க்கு மேலே டெபாசிட் பண்ணாக்கா 18 ரூபா கமிஷன் வரும்.
18 ரூபா கமிஷன் வருது.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடவைக்கு கார்டு போட்டாக்கா 100 ரூபாயிலேருந்து 49,500 வரைக்கும் டெபாசிட் பண்ணிக்கலாம்.
ஆ. ஓ, நான்
இப்போ ஒரு 80,000 டெபாசிட் பண்ணால் 2 டைம் போடணும்.
2 டைம் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு வாட்டி. ஆ.
ஸோ நம்மளுக்கு டெபாசிட் எந்த அளவுக்கு ஆகுதோ அதுக்கான ப்ராஃபிட்டும் கிடைக்கும். விட்ரால் பண்ணுறாங்கனாக்கா விட்ராலுக்கான ப்ராஃபிட்டும் கிடைக்கும்.
ஓ. ஸோ பரவாயில்லையே.
அதேமாதிரி இது பேலன்ஸ் என்கொயரி மினி ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்குறாங்கனாக்கா அதுக்கு 2 ரூபா கிடைக்கும்.
ம்.
செக்ஷன் இருக்கு. மாசத்துக்கு ஃபர்ஸ்ட் 150 டிரான்சாக்ஷனுக்கு ப்ராஃபிட் வராது.
ம்.
151லேருந்து உங்களுக்கு 2 ரூபா கிடைக்கும்.
எது mini statement balance check பண்ணுறது?
mini statement பேலன்ஸ் என்கொயரி இதெல்லாம் பார்த்தாக்கா 2 ரூபா கிடைக்கும்.
ஆ. ஃபஸ்ட்டு 150க்கு கிடைக்காது.
ஆமாம்
150க்கு மேலே வந்து பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் கிடைக்கும்.
ஆமாம்,
ஸோ அதுக்கு மெயினாக வந்து நம்ம வந்து எல்லாமே கூட்டம் இருக்கிற இடமா, ஒரு ட்ராவல்ஸ் நிறைய பேர் போகிற இடம், கடைகள் இருக்கிற இடமா போட்டோம் அப்படின்னா இன்னும் பெனிஃபிட் அது.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விட்ரால் மிஷின் இருக்கு.
ம்
விட்ராவலுக்கு ப்ராஃபிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது எப்படின்னாக்கா விட்ரால் மிஷின் வந்து வெறும் என்சிஆர் மிஷின் வரும், அதில் விட்ரால் மட்டும் தான் பண்ண முடியும்.
ம் ஓ
அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 700 ப்ராஃபிட் வராது.
ம்
700லேருந்து 1000க்கு 12 ரூபாய், 1 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி தருவாங்க.
ம்
1000லேருந்து 1500க்கு 10 ரூபாய், அதுலேயும் 1 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி தருவாங்க.
ஓ
1500 மேலே ஓடுறதுக்கு வந்து 8 ரூபா தருவாங்க.
8 ரூபா தருவாங்க. ஆ
ஆமாம், பேலன்ஸ் இருக்கு ஆஸ் யூஷுவல் 150க்கு மேலே போகிறதுக்கு 2 ரூபா கொடுப்பாங்க.
2 ரூபா கொடுத்துருவாங்க.
ஆமாம், இதனுடைய ப்ராஃபிட் இதுதான்.
இதில் ம்
இப்போ நம்ம இது ஒரு ஏடிஎம் போடுறோம்னாக்கா நம்ம ஒரு ஏடிஎம் மட்டும் போட்டோம்னாக்கா நம்மளுக்கு அதுக்கான ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு பெரிய இன்கமாக தெரியாது. ஒரு 2 ஏடிஎம் 3 ஏடிஎம் அது மாதிரி போடணும்.
ஆமாம். ம்
அதுக்கான ப்ராஃபிட்டுக்கு அந்த 2 ஏடிஎம் 3 ஏடிஎம் ரன் பண்ணுறோம்னாக்கா நம்ம முதல்ல வந்து பேங்க்ல போயிட்டு அந்த 3 ஏடிஎம் லோட் பண்ணுறது கேஷ் எனக்கு ஒரு நாளைக்கு 10 லட்சம் 10 லட்சம் தேவைப்படுது அப்படின்னாக்கா பேங்க்ல கிடைக்க மாட்டேது.
ம்
பேங்க் சைட்லையும் நம்ம ரெஃபர் பண்ணணும். ஸோ பேங்க் சைடில் சப்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டாங்கனாக்கா உடனே நீங்கள் லொக்கேஷன் நல்ல லொக்கேஷனாக பாருங்க.
ரெஃபர் பண்ணணும் போயிட்டு. ம் ம்
பேங்க் போயிட்டு வர டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குனாக்கா போயிட்டு வர டிஸ்டன்ஸுக்கு நல்ல லொக்கேஷன் எங்கெங்க கிடைக்குதோ அந்த மாதிரி லொக்கேஷனை பாருங்க.
ம் ம்
ஸோ 2-3 ஏடிஎம் போட்டாக்கா ஒரு ஏடிஎம் ஒரு 20,000 மினிமம் வருதுன்னா கூட ஒரு 3 ஏடிஎம் போட்டால் ஒரு 60,000 ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம்
இந்த ஒரு 3 ஏடிஎம்க்கு உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு 6,60,000 தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம். 6,60,000 வரும். ஆனால் அதை வந்து அழகாக எடுத்துடலாம் நம்ம.
ஆமாம் ஆமாம். நம்ம போடுற இது நம்ம மாதம் மாதம் நம்மளுக்கு ஒரு சேலரி மாதிரி வந்துட்டு இருக்கும்.
ம்
இந்த மாதம் வர்றது அமௌண்ட்டுக்கான சேலரி வந்து இந்த அடுத்த மாதம் 15ஆம் தேதி உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகும்.
அழகாக அக்கௌண்ட்லேயே வந்து கிரெடிட் ஆயிரும் அது.
ஆமாம், சேலரி மாதிரி உங்களுக்கு கிரெடிட் ஆகும்.
ம்
சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து நீங்கள் ஒரு ஏடிஎம் போட்டிங்கனாக்கா சில பேர் வந்து ஒரு 20,000 தான் வருது. ஒரு சில ஏடிஎம் ஏரியா நல்ல ஏரியா வந்தாக்கா 40,000 50,000 கூட வரும்.
ஓ
அங்கே வந்து 200 300 டிரான்சாக்ஷன் வரைக்கும் ஓடும் ஏரியா பொறுத்து.
ஏரியா பொறுத்து.
ஸோ அந்த அளவுக்கு ஓடும்போது 40,000 50,000 கூட வரும்.
ம்
ஸோ ஒரு சில ஏரியாவில் வந்து கொஞ்சம் லோ டிரான்சாக்ஷன் போது ஒரு 100ன்றது ஒரு 80 90 டிரான்சாக்ஷன் போகுதுன்னா ஒரு 15,000 ப்ராஃபிட் வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ஓகே.
கடை வாடகை கரண்ட் பில் போக எனக்கு ஒரு 10,000 தான் நிற்கிது, நான் டெய்லி இதுக்காக நான் போயிட்டு பேங்க் போயிட்டு எடுத்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைட் வந்து சில பேர் க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ஆ ம்
ஸோ அதனால நம்ம ஒரு 2-3 ஏடிஎம் போட்டால் தான் இந்த பிஸ்னஸை நல்லபடியாக ரன் பண்ணலாம், அதை கண்டினியூ பண்ண முடியும்.
ஆமாம், தேவை. கரெக்டாக ரன் பண்ண முடியும். ம் இப்போ இங்கே இருக்குல்ல ப்ரோ ஏடிஎம், இந்த ஏடிஎம்ல எவ்வளோ மந்த்லி வந்து எடுக்கிறாங்க?
இப்போ இந்த ஏடிஎம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 100 டிரான்சாக்ஷன் போயிட்டு இருக்கு.
100 டிரான்சாக்ஷன்
ஸோ மாதம் இதில் வந்து ஒரு 20,000 ஏர்ன் பண்ணுறாங்க.
சூப்பரு.
ஸோ இவர் வந்து இந்த ஒரு ஏடிஎம் மட்டும் பண்ணல, இது மாதிரி 4 ஏடிஎம் பண்ணுறாரு, 4 ஏடிஎம் பண்ணுறாரு.
ம் ஓ, இது மாதிரி 4 வச்சுக்கிறாப்லையா?
ஸோ அதனால அவருக்கு ஒரு 4 ஏடிஎம்ல ஒரு 1 ரூபாய் வரைக்கும் நான் ப்ராஃபிட் வர்றதுனால அவர் வந்து இது ஒரு நல்ல பிஸ்னஸாக பண்ணுறாரு.
பரவாயில்லையே. ம்
ஒரு நாளைக்கு நம்ம பேங்க்ல போயிட்டு கேஷ் விட்ரா பண்ணுறது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, இல்லை ஒரு கால் மணி நேரம் ஆகுதுனாக்கா லோடிங் பண்ணுறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும்.
ஆமாம். ம் ம்
ஸோ போயிட்டு வர ட்ராவலிங் டைம் அவ்வளோதான்.
டோட்டலாக 1 hour ஒரு நாளைக்கு spend பண்ணாலே போதும்.
1 hour to 2 hour spend பண்ணோம்னாக்கா உங்களுக்கு ட்ராவலிங் டிஸ்டன்ஸை பொறுத்து 1 hour to 2 ஹவர்ஸில் உங்களுக்கு ஏடிஎம் லோட் பண்ணிட்டு நீங்கள் மற்ற வேலையை பார்க்கலாம்.
ம் ம்
நீங்கள் இதே பிஸ்னஸ் வந்து லோட் பண்ணிட்டு இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம் இங்கே நம்ம உட்காந்துருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம்,
அதே மாதிரி வந்து எந்த ஊர்லேருந்து கேட்டாலுமே வந்து இந்த ஃப்ரான்சைஸ் வந்து பண்ண முடியுமா?
எல்லா ஊர்லேயும் பண்ணலாம். பட் ஆனால் நீங்கள் ஏடிஎம் போகிற ஏரியா நல்லா பாப்புலேஷன் இருக்க ஏரியாவாக இருக்கணும்.
ம்
ஸோ ரொம்ப வில்லேஜாக இருக்குது, ஆள் நடமாட்டமே இல்லாத தனியாக ஒரு கடை இருக்குது, அந்த இடத்துல போடலனாக்கா அதை அப்ரூவ் பண்ண மாட்டாங்க.
ம்
அந்த இடத்துல போட்டாலும் ஓடாது.
ம்
ஸோ நம்ம அந்த இடத்துல நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது. இப்போ இது சைட்டு போட்டு நம்மளுக்கு ஓடலை அப்படின்னாக்கா போட்டு நம்ம ஒரு 6 மாதத்துல நம்ம இந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறோம்னாக்கா ரீஃபண்டபிள் அந்த 2,20,000 ரீஃபண்டபிள் வராது.
ம் ஓ, ரீஃபண்டபிள் வர்றது
ரீஃபண்டபிள் வராது. ஏன்னா நம்ம ஒரு ஏடிஎம் போகிறோம்னாக்கா கம்பெனி சைட்லேருந்து இந்த பார்ட்டிஷன் ஒர்க்லேருந்து மிஷின் ஷிஃப்டிங்லேருந்து எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
எல்லாமே பண்ணுறாங்க.
இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணி சைட்லாம் ரெடி பண்ணி கொடுத்து நீங்கள் வந்து போட்டு ஒரு 2 மாதம் இல்லை ஒரு 6 மாதம் நீங்கள் சைட்டை க்ளோஸ் பண்ணுறீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த கம்பெனி எவ்வளோ லாஸ் ஆகுதுல்ல.
ம் ஆ
ஸோ அதனால இந்த 2.20 உங்களுக்கு ரீஃபண்ட் வராது.
ஆ ஓ, பெனால்ட்டி மாதிரி இது பண்ணிவிட்டு ரீஃபண்ட் வராது.
பெனால்ட்டி மாதிரி போடுவாங்க.
ஆ
அதனால் நீங்கள் போடும்போதே யோசிச்சு இந்த இடத்துல போட்டால் கன்ஃபார்மாக ஓடும்னாக்கா அந்த மாதிரி இடமா சூஸ் பண்ணி போடுங்க.
ம் இப்போ ஓகே, இப்போ இதுக்கு எவ்வளோ இடம் இருந்தால் வந்து வைக்கலாம்?
உங்களுடைய பிஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். மினிமம் வந்து 6 அடி அகலம் 8 அடி நீளம் ரூமுடைய சைஸ் இருந்தால் போகிறோம்.
ம் ஓகே. இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடை வச்சுருப்பாங்க, ஒரு பெட்டி கடையோ ஒரு ரீசார்ஜ் பண்ணுற கடையோ இல்லை சம் ஹோட்டல்னு கூட வச்சுக்கிங்களா. ஸோ அந்த மாதிரி இடங்கள்லையும் வைக்கலாமா?
கரெக்ட். இது வந்து 3 டைப்பாக கொடுப்பாங்க.
ம்
3 டைப் எப்படின்னாக்கா ஷாப் அண்ட் ஷாப் ஏடிஎம் கொடுப்பாங்க, ஃபுல் ஷாப் ஏடிஎம் கொடுப்பாங்க, கேபின் ஏடிஎம் கொடுப்பாங்க.
ம்
கேபின் ஏடிஎம்னா நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை ஒரு கவர்மெண்ட் இடத்துலையோ நம்ம வந்து அப்ரூவல் வாங்கிட்டு அந்த இடத்துல பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து கேபின் ஏடிஎம் பாக்ஸ் மாதிரி போட்டுருவாங்க.
ம் ம் ஓ, பாக்ஸ் மாதிரி போட்டுருவாங்க.
பாக்ஸ் டைப்பில் போட்டுருவாங்க.
ம்
நம்ம இபி சர்வீஸ்லாம் நம்ம வாங்கி கொடுத்துடணும். பாக்ஸ் மாதிரி போட்டாங்கனாக்கா அந்த இடத்துல நம்ம பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா எல்லாமே இன்சூரன்ஸில் இருக்கும். ஸோ எதோ தெப்டோ டேமேஜ் எதனா ஆச்சுனாக்கா நம்ம இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணுவாங்க.
ஃபுல்லாகவே இன்சூரன்ஸ்.
நீங்கள் எஃப்ஐஆர் மட்டும் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம் ம்
சரிங்களா? ஸோ உங்களுக்கு கேஷ்லேருந்து எல்லாமே வந்து இன்சூரன்ஸில் இருக்கிறதுனால அதை சேஃப்டி பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை.
ம் அது ப்ராப்ளம் கிடையாது அப்போ.
அது பயப்பட தேவையில்லை.
ம்
மற்றபடி உங்களுக்கு இதுவே வந்து ஷாப் அண்ட் ஷாப் ஏடிஎம்னாக்கா நம்ம ஒரு மளிகை கடை வச்சிருக்கோம், இல்லை ஏதாச்சும் ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கோம், அப்படி ஏதாச்சும் ஒரு கடை வச்சிருக்கோம், அந்த கடைக்குள்ள நம்ம ஓரமாக ஏடிஎம் வைக்கிறோம் அப்படின்னாக்கா ஷாப் அண்ட் ஷாப் உங்களுக்கு 6க்கு 6 இடம் எனக்கு ஒதுக்கி கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு ஓரமாக வந்து ஏடிஎம் வச்சுட்டு பக்கத்தில் உங்கள் கடைக்கு போகிறதுக்கு வழியை விட்டு அந்த இடத்துல நீங்கள் உங்கள் கடையை ரன் பண்ணலாம், இதில் ஏடிஎம் ரன் பண்ணலாம்.
ம் ம் தனியாக ஒதுக்கி கொடுத்தா. ம்
அந்த ஷாப் அண்ட் ஷாப்புக்கு 12 ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கும். காலைல ஒரு 6 மணிக்குனாக்கா ஈவினிங் ஒரு நைட்டு 10 மணி, இல்லை காலைல ஒரு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நைட்டு ஒரு 8-10 மணி.
டோட்டல் 12 ஹவர்ஸ் வந்து நான்
மினிமம் 12 ஹவர்ஸ் மேக்ஸிமம் எவ்வளோ வேணா வச்சுக்கலாம். இல்லை அதுக்கு தனியாக நீங்கள் ஒரு ஷட்டர் போட்டு நீங்கள் அதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
24 ஹவர்ஸ் இருந்தால் கூட ஓகே, அதாவது ப்ராப்ளம் கிடையாது.
ஆமாம், அதுக்கான பார்ட்டிஷன் வந்து எல் ஷேப்பில் தடுத்து மட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா ஃபுல் ஷாப் அண்ட் ஷாப்ன்றதுனால ஃப்ரண்ட் எவ்வளோ வேணா வரும்.
ம் ம்
ஸோ அதுக்கான இது பண்ண மாட்டாங்க, எல் ஷேப்பில் தடுத்து கொடுத்துருவாங்க.
ம்
ஸோ இது வந்து shop and shop.
ம்
Cabin ATM வந்து உங்களுக்கு பாக்ஸாக போட்டு கொடுத்துருவாங்க. ஃபுல் ஷாப்னாக்கா உங்களுக்கு ஃபுல் இன்டீரியர் ஒர்க் எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க.
பாக்ஸு ஃபுல்லாகவே அவங்களே பண்ணிடுறாங்க.
ரூம் மட்டும் நீங்கள் எனக்கு ஒரு தனியாக ஒரு ரூம் கொடுத்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் டோரு, பேக் பார்ட்டிஷனு, பின்னாடி வந்து யூபிஎஸ் பேட்டரி, எலக்ட்ரிக்கல் ஒர்க்லேருந்து எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்
உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா செலவுமே இருக்காது.
அவங்களே. ஓ, பரவாயில்லையே. இப்போ இனிஷியலாக வந்து நம்ம வந்து பண்ணுற இந்த முதலீடு மட்டும்தான். ஸோ அது எந்த ஊர் எந்த இடம் அப்படிங்கிறத பொறுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒன்ஸ் ஃபிட் பண்ணிட்டாலே உங்களுக்கு மந்த்லி வைஸ் வந்து அழகாக பேமெண்ட் எடுத்துக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், டிரான்சாக்ஷன் பேஸில் உங்களுக்கு எவ்வளோ ஓடுதோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட் வரும்.
ஓகே, இதில் என்னென்ன பேங்க்லாம் வந்து கனெக்ட் ஆகிருக்கு?
இது பேங்க் விட்ராவல் வந்து எல்லா பேங்க்குமே இருக்கு.
ம் ம்
டெபாசிட் வந்து Canara bank, Indian bank, Andhra Union, South Indian, இந்த ஒரு 5 பேங்க் மட்டும் தான் டெபாசிட்க்கு வந்து இருக்கு இப்போதைக்கு.
இப்போதைக்கு.
பட் ஆனால் இன்னும் வந்து ஆக்சிஸ், ஐசிசி இதெல்லாம் வந்து ப்ராசஸில் இருக்கு.
ம்
சப்போஸ் அது அப்ரூவல் ஆயிடுச்சுனாக்கா அதுவுமே வந்து ஆட் ஆகும்.
ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து அப்டேட் ஆகிடும். அது
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். கோடு அந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து ஆல்ரெடி அப்டேட் ஆயிடுச்சு.
ஆல்ரெடி இருக்கு.
ஸோ ஆல்ரெடி இருக்கு. டெபாசிட் மிஷினா டாப் லோடிங்கு உங்களுக்கு சேஃப்டி.
ம்
விட்ரா மிஷினாக்கா ஹுட் லோடிங், கீழே ஓப்பன் பண்ணிட்டு லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சைடு.
பட் என்ன லோட் பண்ணுறதை டெய்லி வந்து நம்ம நோட் பண்ணிட்டு அதை மெயில் போட்டு நம்ம அதை நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்.
ம் கரெக்டாக ப்ராப்பராக வந்து நம்ம அது ஃபாலோ பண்ணணும். அது இதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேருந்து வேணாலும் பண்ணலாமா பிரதர்?
ரிப்போர்ட் கொடுக்கணும். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணலாம் சார்.
ம்
தமிழ்நாடு சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா ஏரியாலையும் பண்ணலாம்.
ம்
நம்ம பண்ணுற ஏரியா தான் முக்கியம், நம்ம பண்ணுற லொக்கேஷன் தான் முக்கியம்.
அதுதான் மெயின்.
மற்றபடி நம்ம எங்கே வேணால் பண்ணலாம்.
ம்
எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே சர்வீஸ் மெயின்டெனன்ஸுக்கு இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. ஸோ அது சர்வீஸ் வைஸாக எந்த இஷ்யூவும் வராது.
ம் ம்
உங்களுக்கு தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவுக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ஹிட்டாச்சி போட்டிருக்கோம்.
ம் ஆமாம்.
நிறைய ஏரியா எங்களுக்கு ரீச் ஆயிருக்கு. இன்னும் எங்கே இல்லையோ அந்த இடத்துல பண்ணலாம். ஏற்கனவே பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா அங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி தான் நம்ம போட முடியும்.
ம் ம்
பக்கத்தில் இன்னொரு ஏடிஎம் பண்ண முடியாது. Hitachi to Hitachi. So Hitachi இல்லாத ஏடிஎம் எதுவும் இல்லை, இந்த இடத்துல சுற்றி எந்த ஏடிஎம் இல்லைனாக்கா தாராளமாக அங்கெல்லாம் பண்ணலாம்.
பக்கத்துலேயே ஒரு ஹிட்டாச்சி இருக்குது அப்படின்னா போட முடியாது.
500 தள்ளி தான் பண்ணணும், நம்ம தள்ளி தான் போடணும்.
ஓ, 500 மீட்டர் தள்ளி தான் போடுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி வந்து இந்த ஃப்ரான்சைஸில் ஒருத்தவங்க இருக்காங்க, திரும்ப என்ன எக்ஸ்ட்ரா வந்து 2-3 ஏடிஎம் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அதுவுமே வந்து ரெனியூ பண்ண ஆட் பண்ணி
பண்ணலாம். எத்தனை ஒரு பிரான்சைசி எத்தனை ஏடிஎம் ஒன்றா பண்ணலாம். வந்து அதுக்கான ஃபண்டுக்கான பேங்க்ஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க சர்ச் பண்ணிட்டு பேங்க்ஸ் எல்லாம் வந்து இப்போ எனக்கு ஒரு 2 ஏடிஎம் போடுறேன், ஒரு நாளைக்கு 10 லட்சம் தேவைப்படுது, 4 ஏடிஎம் போடுற ஒரு நாளைக்கு 20 லட்சம் தேவைப்படுதுனாக்கா பேங்க்ல கொடுக்குறாங்களா, அந்த கேஷ் சப்போர்ட் பண்றாங்களான்றதை பேங்க்ல நீங்க விசாரிச்சுட்டு அவங்க சப்போர்ட் பண்ணா சொல்லிட்டாங்கனாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏடிஎம் போட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ம் ம் ம்
சப்போர்ட் எந்த அளவுக்கு பண்றாங்களோ அந்த அளவுக்கு நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம் ஏடிஎம்.
பிரதர், இப்போ இது வரைக்கும் அந்த பிஸ்னஸ்க்கான பாசிட்டிவ் திங் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நிறைய பேர் வந்து நெகட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான ஆப்ஷன் எதுவும் இருக்கா அதில்?
கண்டிப்பா இருக்கு சார். இப்போ எந்த ஒரு பிசினஸ் எடுத்தாலுமே ரன் ஆனாதான் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட், ரன் ஆகலனாக்கா லாஸ்.
ஆ, கண்டிப்பாக.
ஒரு ஒரு டீ கடையே வச்சாலும் டீ கடை ஓடினா தான் ப்ராஃபிட், ஓடலைன்னா லாஸ் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதே மாதிரி தான் ஏடிஎம்மும் நல்லா ஓடுற இடத்துல வச்சு நல்லா ரன் பண்ணாக்கா நல்லா ப்ராஃபிட், ஓடுற இடத்துல வச்சுனாக்கா லாஸு.
ம் ம் ம்
ஸோ இந்த இடத்துல ஒரு மினிமம் வந்து ஒரு 3 மாதம் வந்து லோ டிரான்சாக்ஷன் போயிருக்கு, சரியாக ரன் ஆகலை அப்படின்னாக்கா நீங்கள் இமீடியட்டாக இதை இன்னொரு இடத்துக்கு மாற்றி ரன் பண்ணிக்கலாம்.
ம்
இதை விட ஆமாம், இதை இன்னொரு நல்ல இடத்துக்கு மாற்றிட்டு அந்த இடத்துல ஷிஃப்ட் பண்ணி அங்கே ரன் பண்ணலாம்.
ஓ, அப்படி ஆப்ஷன் இருக்குது. ம்
ஒரு 50 டிரான்சாக்ஷன் போகுது, இதை விட இன்னும் பெட்டராக அந்த இடத்துல க்ரௌட் இருக்குது, அந்த இடத்துல 100 போனாக்கா அந்த இடத்துல மாற்றி ரன் பண்ணலாம்.
ம் ம்
இல்லை நான் இதோட க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணீங்கன்னாக்கா 9 இயர்க்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு 3 இயர்க்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணுறீங்கனாக்கா 1.5 லட்சம் ரீஃபண்ட் சொல்லியிருந்தேன்.
ம் ஆமாம்.
இப்போ 3 வருஷத்துக்குள்ளாரே க்ளோஸ் பண்ணுறீங்க, ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணுறீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு 1,15,000 தான் ரீஃபண்ட் வரும்.
ம் 1,15,000.
ஆமாம், 35,000 வந்து டிரான்ஸ்போர்ட்டிங் சார்ஜஸாக கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. இப்போ நான் ஒரு வருஷம் கூட ரன் பண்ணல, போட்டு ஒரு 6 மாதமே க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு ரீஃபண்டபிள் அமௌண்ட் எதுவும் வராது.
ஓ. ம் ஒரு ரீஃபண்ட் எதுவுமே வராது.
ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
இன்வெஸ்ட் பண்ணி எங்களுக்கு அதில் வந்து நிறைய லாஸ் ஆயிரும். எந்த இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்கு ஒரு 1 இயராவது ரன் பண்ணாதான் அதுக்கான ப்ராஃபிட் வந்து கம்பெனி எடுக்க முடியும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கான ப்ராஃபிட்டே எடுக்க முடியும்.
ஆமாம்.
ஸோ நீங்கள் ஒரு 6 மாதத்துலையோ ஒரு 3 மாதத்துலையோ நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா டோட்டலாக ஹிட்டாச்சி லாஸ் ஆகும்.
ம் ம் ஆ, கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி லாஸை வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்க.
ஓ.
ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ இல்லை நான் 3 மாதத்துக்கு அப்புறமா அது கம்மியாக ஓடினாலுமே நான் ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா மைனஸில் போகும்.
ம்
அதாவது மைனஸ் எப்படின்னாக்கா மினிமம் 700 டிரான்சாக்ஷனுக்கு மேலே போச்சுனாக்கா அதான் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும் சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
700க்கும் கீழே போச்சுனாக்கா ஒரு டிரான்சாக்ஷனுக்கு 17 ரூபா ப்ராஃபிட் பெனால்ட்டி வரும்.
ஓ, 15 ரூபா பெனால்ட்டி.
ஆமாம், இப்போ வந்து இந்த மாதம் வந்து எனக்கு ஒரு 600 டிரான்சாக்ஷன் தான் போயிருக்கு அப்படின்னாக்கா 100 டிரான்சாக்ஷன் ஓடல.
ம் ம்
ஸோ 1700 ரூபா பெனால்ட்டி வரும்.
ஓ, 1000.
நீங்கள் கம்பெனி கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ கடை வாடகை கரண்ட் பில் கொடுத்துட்டு கம்பெனிக்கு பே பண்ணுற மாதிரி வரும்.
ஓ, எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி. ம் ஓ ம்
ஸோ இதுதான் வந்து உங்களுடைய மைனஸ். இப்போ இதை தவிர்க்கணும்னாக்கா நீங்கள் போடுற லொக்கேஷனை நல்ல லொக்கேஷனாக பார்க்கணும்.
கரெக்டான லொக்கேஷனை வந்து பார்க்கணும்.
ஆமாம், அதுக்காக தான் நம்ம வந்து எங்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டாம், நாங்கள் சொல்கிற மாதிரி சஜஷன் பண்ணுற நல்ல ஏரியாவாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம் ம்
ஸோ நீங்கள் ஒரு ஏரியாவை சூஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல கன்ஃபார்மாக ஓடுன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முடிவு எடுக்காதீங்க.
ம் ஆமாம்.
ஏன்னா ஏடிபியில் நம்ம இந்த எத்தனை வருஷம் இருக்கோம், ஒரு 10 வருஷம் இருக்கோம்னா எங்கே எந்த மாதிரி இடத்துல ஓடும் எந்த மாதிரி இடத்துல ஓடாதுன்றது தெரியும்னாக்கா எங்களுடைய சஜஷன் சொல்லும்போது அதை அக்செப்ட் பண்ணிட்டு நல்ல இடமா பார்த்து போடுங்க.
ம் ம்
சில பேர் வந்து ஓன் இடமா இருக்கு, எனக்கு ரெண்ட் பிரச்சனை இல்லை போடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க.
ஆ ஆ
ஓன் இடமா இருந்தாலும் ஒரு வாடகை இடமா இருந்தாலும் வாடகை ஒரு 2000 3000 கொடுக்குறீங்கனாக்கா அதில் ஒரு 10,000 ப்ராஃபிட் வருது, 20,000 ப்ராஃபிட் வருதுனாக்கா நம்ம அது 3000 கொடுக்குறது தப்பு இல்லை.
ம் ஆமாம்,
ஓன் இடம்ன்றதுக்காக நம்ம லாஸ்ட்ல பிசினஸ் பண்ணக்கூடாது.
கண்டிப்பாக பண்ண முடியாது.
ஸோ அதனால நீங்கள் ஓன் இடம்ன்றதுக்காக பார்க்க வேண்டாம். ஓன் இடமா இருந்தால் நல்ல இடமா இருந்தாக்கா தாராளமாக பண்ணுங்க.
ம்
இல்லைனாக்கா ரெண்டல் இருந்தாலும் பார்க்காதீங்க. நீங்கள் ரெண்டல் இடமா நல்ல இடமா இருந்து பாருங்க. அப்பதான் இந்த பிசினஸை நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பாக ஒரு 30,000 40,000 கிடைக்குது அப்படின்னா ஒரு 5,000 ரூபா வந்து ரெண்டு கொடுக்குறோம் அப்படின்னா மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமாம்.
மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு அமௌண்ட் வச்சிருக்கோம், ஒரு 3 லட்சத்துக்கு மேலே வச்சிருக்கோம், அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான பிஸ்னஸ் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ணாலே போதும். அது நீங்கள் அப் அண்ட் டவுன், அதை சார் சொன்ன மாதிரி நீங்கள் பேங்க்கு போயிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு வந்து இங்கே லோட் பண்ணாலே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் மந்த்லி ஒரு 30,000லேருந்து 40,000, அதுவும் வந்து நீங்கள் போடுற இடத்த பொறுத்து. சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லொக்கேஷனில் போடுறங்கிறத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதில் சொன்ன அமௌண்ட்டை வரையே வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிட்டாச்சி ஒயிட் லேபிள் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 விதமாக இருக்குது. ஒரு மிஷின் மட்டுமே இருக்குது, இல்லை நீங்கள் வந்து பணம் எடுக்கிற மிஷின் அதுவுமே இருக்குது. கொடுக்குற இடத்துல எப்படி இருந்தாலும் சரி, இடமே இல்லைனாலும் சரி, அழகாக வந்து பாக்ஸ் மாதிரி கூட ஏடிஎம் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பர் இருக்கும். ஸோ சாரோட நம்பர்ஸ் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அழகாக மோர் டீட்டெயில்ஸ் அவங்ககிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கம்மியான முதலீட்டிலே அதிகமாக லாபம் அடைகிற ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த HITACHI ATM Business தான். ஸோ கண்டிப்பாக மக்களே, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, ஸோ அழகாக டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.